வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. அனைத்து முருக பக்தர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தைப்பூசம் விரதம் வந்து ஆறு நாள் வந்து எப்படி கடைப்பிடிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து கர்ம விதியை பற்றி ஒரு சிஸ்டர் டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த டவுட்டையும் இன்றைக்கி வந்து கிளியர் பண்ணிடலாம். ப்ளஸ் வந்து கர்மா பற்றிய அடுத்த சிந்தனை என்ன அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் தான் வந்து இன்றைக்கி கண்டென்ட்டு. ஸோ இன்றைக்கி மார்னிங் எப்பயும் போல் பசங்களுக்கு வந்துட்டு சமைச்சு கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட் சாண்ட்விச் வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன். என் பொண்ணு வந்து படிச்சுட்டு காலையிலேருந்து படிச்சுட்டு என் கூட வந்து கொஞ்சம் சேட் பண்ணிகிட்டு இருந்தா. எப்பயுமே அவளுக்கு வந்து சமைக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அவளுக்கு எந்த ஒரு வேலைனாலுமே அவள் இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவாள். சமைக்கிறதுனாலும் சரி, படிக்கிறதுனாலும் சரி, ஒரு சார்ட் ஒர்க் பண்ணுறது, ட்ராயிங் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு அதில் வந்து ஒரு யூனிக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எஃபோர்ட் போட்டு பண்ணுவாள். அந்த அளவுக்குலாம் நான் எனக்கு நான்லாம் பண்ண மாட்டேன், டக்குன்னு அந்த வேலையை முடிச்சுட்டு வைக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அவளுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஹேபிட் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணோம். சம்டைம்ஸ் வந்து எனக்கு கோபம் வரும், ரொம்ப டைம் எடுத்துப்பா. ஸோ அப்போ எனக்கு வந்து கொஞ்சம் கோபம் தான் வரும். ஸோ இதையும் வந்து கண்ட்ரோல் பண்ணணும், நான் என்ன கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஸோ தை மாதத்தில் வந்து கிருத்திகை வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஆறாம் தேதி வருது. அந்த பிப்ரவரி ஆறாம் தேதி வந்து நம்ம வந்து தைப்பூச விரதம் வந்து கடைபிடிக்க ஆரம்பித்தோன்னா நம்ம கரெக்டாக தைப்பூசம் அன்னைக்கு வரும்போது ஆறு நாள் இருக்கும். ஸோ ஆறு நாள் ஆறுங்கிறது வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த ஒரு நம்பர். ஸோ அதனால் இந்த ஆறு நாள் விரதம் இருக்கிறதும், இருபத்தோரு விரதம் இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கிறதும், நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறதும் எல்லாமே ஒன்று தான். ஸோ எல்லாமே நம்ம வந்து என்னென்னா ஆத்மார்த்தமாக நம்ம முருகப்பெருமானை நினச்சி நம்ம வந்து கடைபிடிக்கிற விரதம். ஸோ இந்த விரதம் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், அஸ் யூஷுவல் வந்து முத நாள் எல்லா வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து முரு முருகர் சிலை இருந்தால் நம்ம வந்து அபிஷேகம் பண்ணுவோம். ஸோ அபிஷேகம் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். வேல் இருந்தாலும் அபிஷேகம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா முருகரோட படம் வந்து எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். ஸோ முருகருக்கு உகந்த அந்த செவ்வரளி மலர்கள் கொண்டு மாலைகள் வச்சு நம்ம வந்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல், திருப்புகழ் இதெல்லாம் நம்ம பாடலாம். திருப்புகழ் பாட பாட உங்களுக்கு வந்து ஒரு மேஜிக் உங்களுக்குள்ளே நடக்கும். அதை நீங்கள் வந்து அந்த திருப்புகழ் பாடி பாருங்கள், இல்லைன்னா கேளுங்க. கேட்டாலே உங்களுக்கு வந்து அந்த மேஜிக் நடக்கும். ஸோ அது வந்து உங்களுக்குள்ளே நடக்கிற ஒரு மாற்றம். அதை நீங்கள் கண்டு உணர்வீங்க. அந்த திருப்புகழ் படிச்சிங்கன்னா அதை கண்டிப்பாக உணர்வோம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்துட்டு நம்ம வந்து ஏதோ முடிஞ்சது, நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு எது முருகருக்கு சொல்ல பிடிக்குமோ, போற்றிகள் சொல்லுவாங்க சில பேர், சில பேர் சஷ்டி மட்டும் சொல்லுவாங்க. எது உங்களால் முடியுமோ அதை வந்து மா ஆத்மார்த்தமாக முருகருக்கு வந்து சொல்லி, முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவர்கிட்ட பாட்டு பாடுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்கள் கூட முருகர்கிட்ட பாடலாம். முடிஞ்சால் கோவிலுக்கும் போயிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சு நம்ம ஆறு நாள் விரதத்தை வந்து எடுத்துட்டு அந்த தை பூசத்தன்னைக்கு நம்ம வந்து விரதமும் இருக்கலாம். ஒரு நாள் சில பேர் விரதம் இருப்பாங்க, ஒரு நாள் வந்து மற்றவங்க பார்த்திங்கன்னா ஃபுல் டே கூட விரதம் இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி விரதம் இருந்துட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு சக்கரை பொங்கல் படைச்சி நம்ம வந்து அன்னைக்கு வந்து விரதத்தை வந்து பூர்த்தி செய்யலாம். ஸோ இந்த மாதிரி இந்த ஆறு நாள் வந்து விரதம் இருக்கலாம். இந்த தைப்பூசம்ங்கிறது ரொம்ப வந்து சிறந்த நாள். தைப்பூசம் வந்து அன்னைக்கு வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறது, அன்றைக்கி வந்து பௌர்ணமி. ஸோ அன்றைக்கி வந்து தியானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் முருகர் வந்து உங்கள் கூட டைரெக்டாக பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தியானம் பண்ணுங்கள். தியானம் பண்ணால் முருகர் வந்து கண்டிப்பாக உங்களோட கனெக்ட் ஆவார். இந்த மாதிரி விரதம் இருந்துட்டு நம்ம தியானம் பண்ணுறப்போ இன்னுமுமே வந்து அந்த கனெக்டிவிட்டி வந்து சீக்கிரமே நடக்கும். சீக்கிரமே வந்து முருகர் நம்ம கூட பேசுவார். இப்போ வந்து ஆறு நாள் தைப்பூச விரதம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியாச்சு. கிருத்திகையில் ஸ்டார்ட் பண்ணி தைப்பூசம் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கர்மாவுக்கு வருவோம். ஸோ கர்மா பற்றி நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து கொஷின் கேட்டிருந்தாங்க. அதாவது நம்மளை வந்து புண்படுத்துகிறவங்களை நம்ம வந்து என்ன செய்யலாம், அவங்கள வந்து எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து கொஷின் கேட்டிருந்தாங்க. அதை வந்து கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு. ஸோ அந்த அதுக்கான விளக்கங்கள் தான் நான் இப்போ கொடுக்க போகிறேன். ஸோ ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஒரு வினையும் வந்து அதுவாக நம்மளுக்கு வரலை. எல்லாமே நம்மளோட செயல்களோட விளைவுகளை தான் நம்ம வந்து இந்த பிறவியில் அனுபவிச்சிட்ருக்கோம். ஏற்கனவே வந்து நம்ம முற்பிறவிகளை செஞ்ச வினைகளை கரைக்கிறதுக்காக தான் நம்ம இந்த பிறவி எடுத்து வந்திருப்போம். ஸோ இந்த பிறவியிலையும் நம்மளும் அறிஞ்சும் அறியாமலும் நம்ம வந்து மற்றவங்களுக்கு தீங்கு செய்கிறது மூலயமா, தீங்குனா என்ன, ஒரு கஷ்டப்படுத்துறது, அவங்க மனசு புண்படுற மாதிரி பேசுகிறது, இது மூலியமாகவும் நம்மளோட கர்மாக்களை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம நினப்போம் நம்ம மனசு வந்து புண்படுற மாதிரி மற்றவங்க பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கடந்த காலத்துலேயோ இல்லை கடந்த பிறவிலேயோ நம்ம செஞ்ச செயல்கள் நம்ம அந்த ஆத்மாவுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா தீங்கு விளைவிச்சிருப்போம். அதாவது அவங்கள நம்ம புண்படுத்தியிருப்போம். அந்த கர்மாவை தான் நம்ம வந்து இப்போ அனுபவிச்சிட்ருப்போம். ஸோ அதே ஆன்மா வந்து நம்மளை வந்து கஷ்டப்படுத்திருக்கோம். அதாவது காரணமே தெரியாமல் நம்ம எதுவுமே செய்யலை, நம்மளுக்கு ஏன்டா இதெல்லாம் நடக்குது, நம்மளை ஏன் இப்படி பேசுகிறாங்க, நம்மளை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறது எல்லாமே நம்மளோட முற்பிறவியோட கர்மா தான். ஸோ இதுக்கு தான் நான் என்ன சொன்னேன்னு சொன்னேன்னா, இதுக்கான ஒரே சொல்யூஷன் என்னென்னா, அந்த ஆன்மா கிட்ட நம்ம வந்து மன்னிப்பு கேட்கணும். தொடர்ந்து வந்து அவங்க வந்து நம்மளை துன்பப்படுத்திகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறப்போ நம்ம என்ன செய்யணும், அந்த ஆன்மாட்ட மனப்பூர்வமாக என்னை மன்னிச்சிடு, நான் எந்த பிறவியிலும் எப்பயும் எனக்கு தெரியாமல் தெரிஞ்சோ உன்னை வந்து நான் கஷ்டப்படுத்தியிருந்தா, இந்த மாதிரி துன்படுத்து துன்பப்படுத்தியிருந்தா என்னை வந்து மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி நம்ம மனதார மன்னிப்பு கேட்கணும். இது வந்து என்னடா கர்மா, கடந்த காலம் நிகழ்காலம் அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இது வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும். நல்லா வந்து பூஜை பண்ணுங்கள், முருகர் நாமத்தை சொல்லுங்கள்.
மெடிடேஷன் பண்ணுங்கள். இது எல்லாமே செஞ்சுட்டே இருக்கிறப்போ உங்களோட நீங்கள் என்ன தப்பு செய்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து கடந்த காலத்தை நம்ம புரிஞ்சு கொள்ள புரிந்து கொள்ளணும்னா நம்ம என்னென்னா கர்ம விதியை புரிஞ்சுக்கணும். கர்ம விதினா இருக்குது, அதனால வந்து அதை நம்பணும், அது அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்போ வந்து நீங்கள் இந்த நிகழ்காலத்தில் ப்ரெசண்ட்டில் வந்து நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தேர்வு விதியை புரிந்து கொள்ளணும். தேர்வு விதினா என்னென்னா எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத நீங்கள் தேர்வு செய்யணும். நிகழ்காலம் மட்டும்தான் தீர்மானிக்கும். அதாவது நீங்கள் வந்து கடந்த காலத்தை எப்படி ஆக்க போகிறீங்க, எதிர்காலத்தை எப்படி ஆக்க போகிறீங்க அப்படிங்கிறத இந்த நிகழ்காலம் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து தீர்மானிக்கும். நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா உங்களோட இப்போ நீங்கள் ந நல்லது செய்கிறீங்க அப்படிங்கிறப்போ நாளைக்கு பார்க்குறப்போ உங்களோட கடந்த காலம் நல்லதாக இருக்கும். அப்போ வந்து இன்றைக்கி நல்லது செஞ்சதுனால உங்களோட எதிர்காலமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதாகவே இருக்கும். ஸோ அப்போ நம்ம எதில் கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழ்காலத்தில் தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதுலேயும் அந்த தேர்வு விதி அப்படிங்கிறத நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். எது நல்லது அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்போ இருக்க சூழ்நிலையில் நம்ம நிகழ்காலத்தில் இருக்கோம். இந்த நிகழ்காலத்தில் நீங்கள் வந்து எதை வந்து சூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களோட பாஸ்ட்டும் இருக்க போதும், ஃப்யூச்சரும் இருக்க போதும். அப்போது நம்ம எதை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மெடிடேஷனை வந்து தேர்ந்தெடுங்க. இந்த உங்களுக்கு வந்து எது நடந்தாலும் யார் உங்களை என்ன சொன்னாலும் நீங்கள் அட் ப்ரெசன்ட் உங்கள் மனசு கஷ்டமாக இருக்கா மெடிடேட் பண்ணுங்கள். உங்களுக்கு யாராவது கஷ்டப்படுத்துகிறாங்களா மெடிடேட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ம பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, அது மாதிரி எந்த குடும்ப பிரச்சனை எது இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அட் ப்ரெசன்ட் அப்படியே உட்காந்து தியானம் பண்ணுங்கள். ஸோ இந்த தியானம் பண்ணுறது மூலிமா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கடந்த காலமும் சரி எதிர்காலமும் சரி நல்லதாக இருக்கும், நிகழ்காலமும் சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் எதை தேர்வு செய்கிறீங்க அப்படிங்கிறது தான் உங்களோடது. நீங்கள் வந்து இப்போ சொல்லியிருப்பாங்க, நீங்கள் வந்து டுவெல் பி படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அவர் வந்து அவருக்கு வந்து ரெண்டு சாய்ஸ் கொடுப்பாங்க. ஒன்று பஸ்ஸில் ஏறுனா அவரோட லைஃப் எப்படி இருக்கும், அந்த பஸ்ஸை வந்து மிஸ் பண்ணிட்டா அவரோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு இது வந்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் தேர்வு விதின்னு சொல்கிறது. இது வந்து யூனிவர்ஸ் வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த மாதிரி ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் தேர்வு விதி வைக்கிறாங்க. அதில் வந்து அதை வந்து நம்ம சூஸ் பண்ணுறது வந்து நம்மளோட ஃப்ரீ will. அதில் வந்து யூனிவர்ஸ் வந்து நம்மளோட நம்மளோட ஹையர் அத்தாரிட்டி, அதாவது இப்போ நம்ம கடவுள் முருகன் எடுத்துட்டோன்னா அவர் வந்து நம்மளோட இதில் வந்து இன்வால்வ் ஆக மாட்டார். நீ இது மாதிரி சாய்ஸ் கொடுப்பாங்க. அந்த சாய்ஸில் எது நம்ம சூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது நம்மளோட இது. அப்போ வந்து ஒரு இன்ட்யூஷன் உங்களோட மனசுலேருந்து ஸ்ட்ராங்காக வந்து ஒரு இன்ட்யூஷன் தோணும், அதை தான் நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கிறணும். அப்போ வந்து நம்மளோட லைஃப் வந்து எப்படி மாறும் அப்படிங்கிற. ஸோ இப்போ வந்து நம்ம எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் மற்றவங்கள கஷ்டப்படுத்தாமல் அந்த நேரத்தில் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கிற அந்த நேரத்தில் நம்ம தியானத்துக்கு போயிட்டோன்னா அந்த தியானத்திலே நம்மளுக்கு வந்து தேவையான எல்லா பதில்களும் நம்மளுக்கு கிடைச்சிரும். ஸோ அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், நிகழ்காலத்தில் வந்து நம்ம வந்து தியானம் பண்ணணும். அதை வந்து தேர்வு பண்ணி தியானம் பண்ணணும். அந்த தியானத்திலே உங்களுக்கு எது வந்து சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயம்னாலும் உங்களுக்கு வந்து தோன்று கொடுத்துருவாங்க. அப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் நம்மகிட்ட வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணாலும் நம்ம வந்து மௌனமாக இருக்கணும். அது மாதிரி யார் காசிப் வந்து நம்மகிட்ட வந்து பேசினாலும் நம்ம வந்து மௌனமாக இருக்கணும். ஸோ இன்னும் வந்து உங்களுக்கு கர்மா பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து இதை கண்டினியூ பண்ணுறேன். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.